மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு, நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களும் மூன்றாவது வசனத்தின் முதல் பாகம் வாசிக்கிறேன். இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, வாசிக்க கேட்டதான வசன பாகமானது எல்லாருக்கும் நன்கு அறிந்ததான ஒரு வசன பாகம். இந்த உலகத்திலே சோதனை உண்டு என்பதும், அந்த சோதனையிலிருந்து நாம் அதற்கேற்ற விதத்திலே காணப்பட்டால் விழாதவர்களாக, பாவம் செய்யாதவர்களாக இந்த உலகத்திலே வாழ முடியும் என்பதுமே அடியான் இந்த நேரத்திலே நீங்கள் புரிந்து கொள்கிற விதத்திலே தேவ ஆவியானுடைய உதவியை கொண்டு பிரசங்கிக்க விரும்புகிறேன். இங்கே ஞான ஸ்நானம் ஆண்டவராகிய JESUS CHRIST பெற்றார். அங்கே காணப்பட்டதான திரள் கூட்டமான ஜனங்கள் மத்தியிலே மிகவும் பேரும் புகழும் கிடைக்கத்தக்கவாறு மகிமையான விசேஷமான ஒரு காரியம் நடக்கிறது. எப்படி வானம் திறக்கிறது, எல்லாரும் கேட்கத்தக்கதாய் ஆண்டவர் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும் விதத்திலே இவரே என் நேசகுமார் என்று சொல்லக்கூடியதான ஒரு காரியம் இருக்கிறது. அதன் பிறகு உடனேயே நீங்கள் பார்ப்பீர்களானால், அதாவது மார்க் எழுதின சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறது, உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு கொண்டு போனார் என்று. அந்த உடனே என்ற வார்த்தை அங்கே இருக்கும். கொண்டு போகப்படுகிறார். என்ன சம்பவம் வருகிறது? சோதிக்கப்படுகிறார் என்றுதான் ஒரு காரியம். இந்த உலகத்திலே மேன்மையான காரியங்கள் வரலாம், மகிமையான காரியங்கள் இருக்கலாம், ஆனால் அவைகள் எப்பொழுதுமே நிலையானதாய் இருக்க போறதே கிடையாது. அவைகளுக்கு பிறகு அதை தொடர்ந்த வண்ணமாகவே சோதனை இந்த உலகத்திலே உண்டு, போராட்டங்கள் இந்த உலகத்திலே உண்டு. ஏனென்றால் சாத்தான் அவனுடைய வேலையை ரெஸ்ட் எடுக்காத வண்ணம், அவனுக்கு சலிப்பே இல்லாத வண்ணம் இரவும் பகலும் உழைக்கக்கூடியதான, ஆத்மாவை தொலைக்கக்கூடியதான ஒரு மனுஷன். அவன் இங்கே யாரை சோதிக்கிறான்? ஆண்டவராய் JESUS CHRIST வை. இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது தேவனை சாத்தான் சோதிக்க முடியுமா என்றுதான் ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்பலாம். உண்மையிலே சொல்ல போனால் தேவனை யாருமே சோதிக்க முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
யோபுவை சோதிக்க முன்னாடியே அவன் ஆண்டவரிடத்தில் தான் உத்தரவு கேட்கிறான். ஏனென்றால் அவனால தேவனாலே உருவாக்கப்பட்டதான ஒரு மனுஷனையே சோதிக்க முடியவில்லை. ஏனென்றால் தேவனுடைய அந்த கிருபை, அவருடைய ஒரு பாதுகாவல் யாருக்கு இருந்தது? யோபுவுக்கு இருந்தது. யோபுவுக்கு உள்ளதான எல்லாவற்றிலும் சுற்றிலும் இருந்தது. அதனாலேயே சாத்தான் சொன்னா, என்னால ஒன்றும் பண்ண முடியல. அப்படிப்பட்டதான ஒரு சாத்தான் எப்படி தேவனை சோதிக்க முடியும்? ஒரு காரியம். அதற்கு பதில் என்ன? இரண்டு வேறு காரியங்களை சொல்லுகிறேன். ஒன்று, மனம் திரும்புதலுக்கு என்றதான ஞானஸ்நானத்தை கொடுத்தது யாரு? யோவான் ஸ்நானம். மனம் திரும்புதலுக்கு என்றதான ஞானஸ்நானம் யாருக்கு தேவை? பாவிகளுக்கு தேவை, மனுஷர்களுக்கு தேவை. ஆனால் JESUS CHRIST அவர் பிறக்கும் போதே அபிஷேகம் பண்ணப்பட்டவராகவே இருந்தார். அந்த கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் தேவையா? இல்லை. அப்படியானால் ஏன் ஆண்டவராய் JESUS CHRIST யோவான் ஸ்நானத்திலிருந்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை எடுக்க வேண்டும்? அடுத்தது, ஆண்டவராய் JESUS CHRIST தேவன், அவர் தேவனாய் இருந்து ஏன் அவர் தன்னிலும் தகுதி குறைந்த ஒரு மனுஷனிடத்திலிருந்து ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும்? இந்த ரெண்டு கே காரியங்களுக்கும் ஒரே பதில்தான், நமக்கு மாதிரி காண்பிப்பதற்காகவே அவர் ஞானஸ்நானம் எடுத்தார். அதுவும் யோவான் ஸ்நானத்தில் எடுத்தார். அதே போன்றுதான் இந்த சோதனை காரியங்களை நாம் வாசிப்போமேயானால் குழம்பி விடக்கூடாது. ஒரே ஒரு காரியம்தான், அவர் தேவன், ஆனால் அதே நேரத்திலே அவர் நூற்றுக்கு நூறு நூறு மனிதனாக இந்த உலகத்தில் இருந்தனாலே அவருடைய தெய்வீக தன்மை சோதிக்கப்படவில்லை, அவருடைய தெய்வீகத்துவம் சோதிக்கப்படவில்லை, அவருடைய மனுஷ தன்மை தான் சோதிக்கப்பட்டது. ஆனால் அதிலும் ஜெயித்தார். காரணம் என்ன? மனுஷர்களாகிய நமக்கு இந்த உலகத்திலே முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை விட்டு செல்வதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
நமக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை விட்டு செல்வதற்காக. இந்த வசனங்களை திரும்ப திரும்ப படிக்கும்போது நான்கு காரியங்கள் மாத்திரம்தான் எனக்கு ஞாபகத்திலே வந்தது. இங்கே தேவன் பிசாசானவனை எதிர்த்தார், ஜெயித்தார். அவனுடைய எந்த ஒரு காரியமுமே தேவனை ஜெயிக்க முடியவில்லை. அவர் வெற்றி சிறந்தவராக இருந்தார். அதில் நான்கு காரியங்கள் இருக்கிறது. ஒன்று தனி ஜெபம், இரண்டு உபவாசம், மூன்றாவது பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நடத்தக்கூடியதான ஒரு வாழ்க்கை, அடுத்து என்ன? வேத வசனத்தை குறித்ததான ஒரு அறிவு. நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, விசுவாசிகளாய் மாற்றப்பட்டோம், மாறினோம். ஆனால் இந்த நாளிலே உங்களை பார்த்து கேளுங்கள், நம்மில் எத்தனை பேர் பாவம் செய்யாதவண்ணம் நிலை நிற்கிறோம் என்று. ஏன் விழக்கூடியவர்களாக இருக்கிறோம்? காரணம், இந்த நான்கு முக்கியமான அடிப்படையான காரியங்கள் நம்மிடத்திலே நிலையாய் கிடையாது. தனி ஜெபம், உபவாசம், அது எல்லாம் நமக்கு ஒரு வாரத்துல ஒரு வேளை ஆகாரத்தை ஒதுக்கி வைக்கிறது நமக்கு பயங்கர கஷ்டமா இருக்கு. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல, ஆவிக்குரியவர்கள். அப்படியானால் இந்த மாம்சத்தை நாம் ஒடுக்கி தான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேற வேண்டியது இருக்கு. நமக்கு அது கஷ்டமா இருக்கு. வேத வசனம் படிங்க படிங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லுவேன், யாருக்கும் அது படிக்கணும்னு எண்ணமும் கிடையாது. ஆனால் இங்கே இவை எல்லாவற்றையும் கொண்டுதான் தேவன் ஜெயிக்கிறவராக இருக்கிறார். எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிங்கள். எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ம் ம் மறுபடியும் வாசிங்க.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல,
பாருங்கள், சாத்தான் அவனுடைய வருகை வஞ்சிக்கிற விதங்கள் எல்லாமே இன்னொரு விதம். இங்கே வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நமக்கு போராட்டம் உண்டு. எப்படி விசேஷமான ஒரு காரியம் இயேசு கிறிஸ்துவை குறித்து வானம் திறந்து சொல்லப்பட்டதா இருந்தாலும் உடனே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்படுகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நன்மையான காரியங்கள் மாத்திரம் எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு காலமும் எப்பொழுதும் அமையாது. அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு என்றால் சாத்தான் கண்ணும் கருத்துமாக இருந்து எப்படியாவது நம்முடைய அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு களங்கம் உண்டாகி இடரல் உண்டாகி தேவனுடைய நாமத்திற்கு மகிமை குறித்து உண்டாக விதத்தில் காணப்பட ஏதேனும் ஒரு விதத்திலே பிரயாசப்படுவான். இங்கே தெளிவாக சொல்கிறது, நமக்கு போராட்டம் உண்டு என்று. அந்த போராட்டம் எப்படி இருக்காதாம்? மாம்சத்தோடு ரத்தத்தோடு இருக்காதாம். ம்
துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும்.
ம் பாருங்கள், துரைத்தனங்களோடும், அதாவது அதிகாரம், அந்த ஆவிகளுக்கு, அந்த பொல்லாத ஆவிகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. அவைகள் அவ்வளவு சக்தி உடையதாக இருக்கிறது. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். ம்
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்.
பாருங்கள், இந்த உலகத்தில் உள்ள அந்தகார லோகாதிபதி, அப்படிப்பட்டதான வல்லமை அதுக்கு இருக்கு. ம்
வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ம் அது எவ்வளவு ஒரு தந்திரம் உடையதாகவும் அதிகாரம் உடையதாகவும் துரைத்தனம் உடையதாகவும் இந்த உலகத்திலும் அது போக வான மண்டலத்திலும் அதற்கு ஒரு வல்லமை இருக்கு. ஆனா பயப்பட வேண்டிய தேவையில்லை. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது வாசிங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது, வெள்ளம் போல வரக்கூடிய ஒண்ணா.
சாத்தான் எப்படிப்பட்டவனா இருக்கானா, அதாவது திடீர்னு நம்ம மேல வெள்ளம் பாஞ்ச அப்படியே கொண்டு போகும். அந்த அளவுக்கு அது ஒரு மனுஷனை கொண்டு போகத்தக்கவாறு உள்ளதான ஒரு சக்தி அதுக்கு இருந்தாலும் கூட அது மிதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு. வாசிங்கள்.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள்.
ம் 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 ம்
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ம் பாருங்கள், வெள்ளம் போல சத்துரு அவனுடைய கிரியைகள் அது சில நேரங்களில் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது போல இருக்கும். ஆனா வெறும் மாயதான். தேவன் நம்முடைய இந்த கிருபையை தந்திருக்கிறார். நாம் இந்த நான்கு காரியத்திலே உறுதியாக இருப்போமே ஆனால் அவனுடைய சக்தி, அவனுடைய பலன் எப்படிப்பட்டதாய் வெள்ளம் போல நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது இருந்தாலும் நமக்காக தேவன் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்கள்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்.
அதாவது பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. நாம் இந்த உலகத்திலே சாத்தானை கண்டு பயந்து வாழ வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் தெளிந்த புத்தி நமக்கு வேண்டும். அவன் எப்படிப்பட்ட, அதாவது எதிராளியினுடைய பலவீனத்தை அறியும் போது அவனை தைரியமாக எதிர்த்து நிற்கலாம். நமக்கு எதிராக இருக்கக்கூடியவன் பார்க்க பெரிய ரூபத்தில் இருப்பான், அதை கண்டு பயப்படுவார்கள். ஆனா அவனுடைய பலவீனத்தை அறியும் போது நாம் எளிதாக ஜெயித்து விடலாம். தாவீது ராஜா பெரிய கோலியாத்தை எப்படி ஜெயித்தான்? எல்லாரும் அவனுடைய உருவத்தை பார்த்து தான் பயந்தார்கள். ஆனால் அவனுக்கு தெரியும் தன்னுடைய எதிரினுடைய பலவீனம். ஏனென்றால் அவனுக்கு கூழாங்கல்லை வைத்து எரியறதிலே அவன் என்ன நிபுணன். துல்லியமாக குறிவைத்து அவனுக்கு என்ன செய்ய முடியும்? எரிய முடியும். அப்படிப்பட்டவனுக்கு ஒரு சரீரம் எவ்வளவு பெரிதா இருக்குதுல்ல முக்கியம், தன்னுடைய டார்கெட், அந்த குறிக்கோள், அந்த எந்த இடத்துல ஹிட் பண்ண வேண்டுமோ பட வேண்டுமோ அந்த இடம் மாத்திரம் அவனுக்கு என்ன ஃப்ரீயா கொஞ்சம் எம்டியா இருந்தா மட்டும் போதும். அப்ப உடம்பு ஃபுல்லா அவன் முழுமையா கவசம் எல்லாம் போட்டு கொண்டு இருந்தாலும் இந்த நெற்றி மாத்திரம் அவனுக்கு என்ன போதும், அந்த இடத்துல மாத்திரம் அங்க எந்த விதமான கவசமும் இல்லை. அதனால என்ன, அவன் பயப்பட வேண்டிய தேவையில்லை, அவன் பயப்படவும் இல்லை. சும்மா ஃப்ரீயா கொஞ்சம் கூழாங்கல்ல எடுத்தான், போய் நின்னான், அவன் பாட்டுக்கு வீசினான், அவன் கீழே விழுந்தான். பெரிய உருவம்தான். எத்தனையோ நாட்களாக எத்தனையோ நாட்களாக சவுலும் சவுலோடு கூட இருந்ததான ஜனங்களும் யுத்த வீரர்களும் பயந்தார்கள். இவன் வந்து ஒவ்வொரு நாளும் ஆர்ப்பரிப்பான், யாரும் இல்லையா எனக்கு எதிராக யுத்தம் பண்றதுக்குன்னு. ஆனா எப்படி சின்ன ஒரு தாவீது போனா, அந்த எதிராளியினுடைய பலவீனம் அவனுக்கு தெரியும், அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே வீழ்த்தினான். அதே போன்றுதான் சாத்தானை அவன் பார்ப்பதற்கு பெரியவனாக வஞ்சிக்கக்கூடியவனாக. இப்ப ஏனென்றால் நம்முடைய ஜனங்கள் விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், ஆவிக்குரிய ஜீவியத்துல விழுந்தவர்களாக இருக்கும். கேட்டா ஜெபம் பண்ண முடியல, சாத்தானுக்கு தொந்தரவு, பிசாசுக்கு தொந்தரவு, அவனுக்கு தொந்தரவா இருக்கு, அவனுக்கு தொந்தரவு. ஏன் காரணம் என்ன? அவனை தான் நீங்க பெரிய ஆளா வச்சிருக்கிறீங்க.
ஒன்றும் கிடையாது. ஆனா இப்ப என்ன, அவனை தான் பெரிய ஆளா வச்சிருக்கிறீங்க. யாரை பெரிய ஆளா வைக்கணும்? தேவனை வைக்க வேண்டும். இந்த நான்கு காரியத்திலும் கரெக்டாக இருக்கும்போது அவனால் எந்த விதத்திலும் நம்மளை ஜெயிக்கவே முடியாது. ஆனா என்ன, அவனை ஏதோ விசேஷமாக நம்ம வச்சிருக்கிறோம். அப்படி வைக்கிறதுனால என்ன செய்யறோம்? பயப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் நீங்க என்ன, அவனுடைய தந்திரங்களை அறியணும். வேதம் சொல்லுது, பிசாசின் தந்திரங்களை அறிந்திருக்கிறோமே என்று. அவனுடைய தந்திரங்களை அறிந்திருக்க வேண்டும். அவனா இவ்வளவுதான், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. யாத்திரையாகமம் பதினான்கு அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க சும்மா இருந்தா போதும், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். அங்க அர்த்தம் என்ன? இந்த நாலு காரியங்கள்ல நீங்க கருத்தாக இருந்து நீங்க உங்களுடைய ஆத்மாவை பாதுகாத்துக் கொள்வீர்கள், உங்களுக்காண்டி ஆண்டவர் எல்லாம் செய்வார். வாசிங்க.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
ம் பாருங்கள், நம்ம இப்ப சும்மா இருக்கோம். எப்ப ஏன் தெரியுமா? சாத்தானுக்கு முழுமை இடம் கொடுத்துக்கிட்டு இப்ப ஒண்ணும் செய்ய முடியல, ஒண்ணும் செய்ய முடியலன்னு. ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று. சாத்தான் வெள்ளம் போல, ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல சொன்ன போல, அங்க எப்படி கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான் என்று சொல்லப்பட்டு, அது அவனுடைய சுபாவம். நம்ம பயப்படாம அந்த இயேசு நாமத்தில் அதட்டி பாருங்க, அது போகும். ஆனா என்ன, தேவன் உங்களுக்கு யுத்தம் பண்ண முடியாதவனும் நீங்க என்ன, உங்களையே பிசாசுக்கு வித்துட்டீங்க. அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க, தனி ஜெபம் இருக்குதா? ஜெபம் பண்ண முடியுதா? முடியல, முடியலங்கிறீங்க. உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. பிசாசானவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவனுக்கு பயப்படக்கூடியவனா இருக்கிறீங்க, ஆண்டவருக்கு பயப்படுறதை விட்டுட்டீங்க. நீங்க எப்பொழுது இந்த நாலு காரியங்களிலே தனி ஜெபம், உபவாசம், ரட்சிப்பின் அனுபவத்துல மாத்திரம் நின்று விடாதீர்கள். பரிசுத்த ஆவியை பெற்று அந்த பலத்துல வாழக்கூடிய ஒரு அனுபவம் தேவை. வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற ஒரு அனுபவம் தேவை. இவைகள் இருக்குமே ஆனால் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க சாத்தானை கண்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை. சும்மா இருந்தா போதும், ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். ஆனால் இந்த உலகத்துல நமக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்கள்.
மேலும் எனக்கு நேரிட்ட சோதனைகளில் என்னோட கூட நிலைத்திருந்தவர்கள் நீங்களே.
ம். பாருங்கள், இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், அவருக்கு சோதனைகள் இருந்திருக்கிறது. அவைகள் மனுஷர் மூலமானவைகளாக இருக்கலாம். ஆனால் தேவ சித்தம் செய்ய முடியாதவனும் தடை பண்ணக்கூடியதாய் காரியங்கள் அநேகம் உண்டு. அப்படியானால் இந்த உலகத்திலே மனுஷர்களுக்கும் மனுஷர்களாகிய நமக்கும் என்ன சோதனைகள் உண்டு. எபிரேயர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்கள். அங்க என்ன, எல்லா விதத்திலும் நம்மை போலே சோதிக்கப்பட்டார் என்று இருக்கிறது.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
ம். எது முக்கியம்? எல்லா விதத்திலும் மனுஷனாக இந்த உலகத்திலே காணப்பட்டதினாலே சோதிக்கப்பட்டார். அதுல வள்ளியோ புள்ளியோ மாற்றமே கிடையாது. ஆனால் அதை தொடர்ந்தே சொல்லப்பட்டிருக்கு, எந்த விதத்திலும் அவர் பாவம் செய்யவில்லை என்று. அவர் எந்த விதத்திலும் பாவம் செய்யவில்லை என்று யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே அவர் தைரியமாக கேட்கவும் செய்கிறார். ம்
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
பாருங்கள், என்னிடத்தில் சோதிக்கப்பட்டது உண்மைதான். எல்லாரையும் போல இந்த உலகத்திலே மனுஷனாக காணப்பட்ட நாட்களிலே சோதிக்கப்பட்டார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் எது முக்கியம்? நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு சோதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. சோதனை இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரைக்கும் இருக்கும். ஆனா எது முக்கியம்? ஆண்டவராய் JESUS CHRIST தைரியமாக ஜனக்கூட்டத்தாரை பார்த்து கேட்டது போல, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களிடத்தில் யார் என்னை பார்த்து குற்றம் சுமத்த முடியும் கூடும் என்று. அதான் முக்கியம். ஞானஸ்நானம் எடுத்தோம், ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி எடுத்தோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாழ்க்கை முடிகிற வரைக்குமே பாவம் இல்லாத ஒரு அனுபவத்தோடு வாழ வேண்டும். பாவம் நம்மளை எக்காரணம் கொண்டும் ஆழ்ந்து இன்னும் ஆட்கொண்டு விடக்கூடாது, சூழ்ந்து விடக்கூடாது, பாவத்திற்கு அடிமையாக மாறிவிடக்கூடாது. அதனால தான் பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயுக்கு எழுதும்போது ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னிரெண்டு வாசிங்கள், அங்கே எபேசு சபையை நடத்தி கொண்டிருக்கக்கூடியதான பவுல் அப்போஸ்தலருடைய உத்தம ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு என்ன சொல்லுகிறார் வாசிங்கள்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாய் இருக்கிறாய்.
ம் பாருங்கள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்று இருக்கிறது. எல்லாருக்கும் என்ன, எப்படியாவது ஞானஸ்நானம் எடுத்து விட வேண்டும் என்றுதான எண்ணம் இருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன, ஃப்ரீ ஆயிடுறாங்க. இல்லை, அதுக்கு பிறகுதான் நீங்க அதிக ஜாக்கிரதையா இருக்கு. எதற்காக அழைக்கப்பட்டோம்? பெற்றுக்கொண்டதான அந்த விசுவாச வாழ்க்கை. ஏன்னா அதற்கு பிறகுதான் விசுவாசிகள் என்று ஆகிறோம். அந்த விசுவாச வாழ்க்கையிலே நிலை நிற்பதற்காக என்ன செய்ய வேண்டும்? போராட்டமான ஒரு ஜீவியம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அதான் முக்கியம். கஷ்டங்கள் உண்டு, ஆனால் என்ன ஆனாலும் சரி, என்னுடைய சரீரத்திலேயோ இல்லை என் சரீரத்தை கொண்டோ எனக்கு எந்த விதமான பாவமும் வந்துவிடக்கூடாது, என் ஆவியிலோ என் ஆத்மாவிலோ எந்த விதமான பாவமும் வந்துவிடக்கூடாது என்றுதான ஜாக்கிரதையோடு காணப்படுகிற ஒரு வாழ்க்கை. ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழுல நீங்க வாசிப்பீர்களே ஆனால், யாருக்கு புத்தி சொன்னாரோ, அதாவது பவுல் அப்போஸ்தலர் எபேசு சபையை நடத்தக்கூடியதான வாலிபனாகிய தீமோத்தேயுக்கு என்ன சொல்கிறார்? அங்கே போராட்டத்தை போராடு, அதாவது உன்னுடைய ஆத்மாவை காத்துக்கொள்வதற்காக என்று சொன்ன அவர் தன்னையும் சாட்சியாக பிற்காலத்தில் எழுதுகிறார். எப்படி? நான் நல்லதொரு போராட்டத்தை போராடினேன் என்று. அப்படியான அர்த்தம் என்ன? இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையானது அதிலே யார் உண்மையா இருக்கிறார்களோ அவர்கள் உண்மையாகவே போராடுகிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். வாசிங்கள்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
ம் ம் பாருங்கள், அவர்கள் மாத்திரம்தான் விசுவாசத்தை காத்து கொண்டவர்கள். அங்கு என்ன சொல்கிறார்? விசுவாசத்தின் நல்லதொரு போராட்டத்தை போராடு என்று சொல்லுகிறார். நமக்கு இந்த விசுவாசம் தான் இப்ப இல்லை. அதை காத்து கொள்வதற்காக போராடக்கூடியதான போராட்டமான ஜீவியம் இல்லை.
ஆனால் அதுதான் பவுல் அப்போஸ்தலர் அந்த காலத்திலே அவருக்கு என்ன நிரூபினதான இடங்களிலே சபையிலே அது நடத்தக்கூடியதான ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடியதான எச்சரிப்பின் வாக்கியமாக இருக்கிறது, கட்டளையாக இருக்கிறது. விசுவாசத்தின் நல்லதொரு போராட்டத்தை போராடு. அதை சொல்லக்கூடியதான அந்த பவுல் அப்போஸ்தலர் தன் ஜீவியத்தை கொண்டும் சொல்கிறார், நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், நல்லதொரு போராட்டத்தை போராடினாகவே காணப்பட்டேன். அந்த போராட்டத்தோடு காணப்பட்டால்தான் விசுவாசத்தை காத்து கொள்ள முடிகிறது. பிலிப்பியருக்கு நிருபம் ஒன்று முப்பது வாசிங்கள், ஒன்று அதிகாரம் முப்பதாம் வசனம். அங்கே மறுபடியும் என்ன சொல்கிறார், எனக்கு உண்டான போராட்டம் தான் உங்களுக்கு இனியும் இருக்கும் என்று. அப்ப சோதனை போராட்டங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே புதிதானது அல்ல என்பதை குறித்து அவர் என்ன அந்த ஜனங்களுக்கு அவர் உணர்த்துகிறவராக இருக்கிறார். பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதுங்க. ஆனா சோதனை உண்டு. அது பிசாசினால் இருக்கலாம், அல்லது பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டதான ஜனத்தாரால் இருக்கலாம். ஆனால் சோதனை உண்டு. வாசிங்கள்.
நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு.
பாருங்கள், எனக்கு உண்டென்று நீங்கள் கண்ணார காண்றீங்க. என்னென்ன விதத்திலே சோதிக்கப்படுகிறார், போராட்டங்களோடு போராட்டங்களோடு வாழ்க்கையை காணப்படுகிறார் என்பதை நீங்கள் கண்ணாரையே காண்கிறீர்கள். அது என்ன உங்களுக்கும் உண்டு. அப்ப இந்த உலகத்திலே போராட்டங்கள் உண்டு, சோதனைகள் உண்டு. அதான் முக்கியம். அதை பார்க்கும் போது அல்லது அதை நம்மை அணுகும் போது, அது நமக்கு நேராக கடந்து வரும்போது விசுவாசத்தை கைவிடுகிறோம். இப்ப என்ன நடக்குது? விசுவாசத்தை கைவிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். நல்லதொரு போராட்டம் போராடக்கூடியதான திராணியற்றவர்களாக இருக்கிறோம். சாத்தானுக்கு அடிமைகளாகவே மாறுகிறோம். வேதம் தெளிவாக சொல்கிறது, தீங்கு நாள் மனுஷனுக்கு உண்டு என்று. எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிங்கள்.
ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும்.
ம் பாருங்கள், தீங்கு நாள், அதாவது நமக்கு விருப்பமில்லாத காரியங்கள் சம்பவிக்கக்கூடியதான நாட்கள், நமக்கு விருப்பமில்லாதவைகள் தீங்கு நாள். தீங்கு நாள் இந்த உலகத்திலே நாம் விரும்பாத விதத்திலே திடீரென்று நம்மளை அணுகதான் செய்யும். அதில் மாற்றமே இருக்காது. வாசிங்கள்.
ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும்,
ம் தீங்கு நாளிலே நம்மை சோதிக்கக்கூடியதான அந்த சோதனையிலே சோதிக்கிறவனை சோதிக்கக்கூடியவைகளை எதிர்க்கவும். ம்
சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு.
பாருங்கள், போதும். சகலத்தையும் சகலத்தையும் ஜெயித்து நிலைநிற்கக்கூடிய அந்த போராட்டத்துல அநேகர் விழுகிறாங்க. அந்த போராட்டத்துல எதிர்த்து நிலை நின்று ஜெயித்தவர்களாக காணப்படுவதற்கு இந்த அனுபவங்கள் தேவை. சர்வாயுத வர்க்கங்கள் நமக்கு தேவை.